படம்.
என்ன அந்த படம்?
ஏன் அந்த படத்தை நான் உங்களுக்கு வித்தியாசம்னு சொல்றேன் அப்படின்னா,
ஐயா கொஞ்சம் கிளாரிட்டி கொஞ்சம் கிட்ட காட்ட முடியுமா? ம். ஓகே.
ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு கோர்ட், வம்பு வழக்கு, பஞ்சாயத்து, வெளி ஊருக்கு தெரியாம, ஒருவுக்கு ஒரு ஊருக்கு தெரியாம பிரிஞ்சிருக்காங்க பாத்தீங்களா? அவங்களாம் சேரணும், குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கணும், குழந்தைகள் பெற்றுக்கொள்ளணும், அவங்க என்னைய வாழ்த்தணும். அதனாலதான் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய இந்த கிருஷ்ணன் ராதையும், ஆண் பாதி பெண் பாதி. அதே மாதிரி குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாத குடும்பம் இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும். இங்க பார்க்கறவங்களுக்கு இருக்கு, எங்களுக்கு இருக்கு. இதுவும் அந்த மாதிரி நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படி இந்த படத்தை என்கிட்ட வரவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ரைட். அடுத்து.